என் அன்பு தங்கமே, காலையிலிருந்து உன் வராகி அம்மா உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான அவசர செய்தியினை கொண்டு அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்களில் படும். நிச்சயமாக இந்த தாயானவளிடத்திலிருந்து இந்த அவசர செய்தியினை நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்திருது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அனுபவத்தை நீ சரியாக கற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, ஒரு பொழுதும் வாழ்க்கையில் யாரையும் ஒதுக்காதே. நீ வாழ்க்கையில் ஒருவரை ஒதுக்க பழகினால் நிச்சயமாக அதற்கு முன்பாக சற்று சிந்தித்து விடு. உன்னை அன்று ஒருவர் ஒதுக்கும் பொழுது நீ எந்த அளவிற்கு மனவேதனை அடைந்தாய் என்று, அன்று எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து ஒதுக்கினாய் என்று, இதே நிலைதானே நீ இன்னொருவரை ஒதுக்கும் பொழுது அவர் மனதிற்கும் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இனிமேல் பார்த்து பார்த்துதான் செய்ய வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா அதற்காக கெட்டவர்களை நான் வாழ்க்கையில் சேர்த்து வைக்க முடியுமா என்று. என் பிள்ளையே, எல்லோரோடும் நீ பழகு. அவரவர்கள் குணங்களுக்கு ஏற்ப தள்ளி நின்று பழகு. நல்லவர்களோடும் பழக வேண்டும், கெட்டவர்களோடும் பழக வேண்டும். நல்லவர்களிடத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதனை கற்றுக்கொண்டு கெட்டவர்களிடத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதனை கற்றுக்கொள். எல்லாமுமே வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒரு அனுபவம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, பொதுவாக வெற்றிக்குத்தான் வாழ்க்கையில் எல்லை உண்டு. ஆனால் முயற்சிக்கு ஒரு நாளும் எல்லை என்பது கிடையாது. முயற்சிகளை நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை ஒரு பொழுதும் நீ தேட வேண்டாம். அந்த வெற்றியே உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான நன்மைகளை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் சரி, அது இருக்கும் பொழுதே நீ பயன்படுத்திக்கொள். அது உன்னை விட்டு செல்ல வேண்டிய நிலை வந்து சென்று விட்ட பிறகு அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களோ நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலுமே தெளிவான ஒரு மனநிலை உனக்கு இருப்பது கிடையாது.
என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ நினைத்தாலே போதும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளை, சந்தோஷம் வேண்டும் என்றால் அதை எங்கும் தேடி அலையாமல் உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை நீ வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சி செய். உன்னிடத்தில்தான் எல்லாமும் இருக்கின்றது. உன்னின் தோல்வி எங்கே ஒளிந்திருக்கின்றது தெரியுமா? பிரச்சனைகள் வரும் பொழுது கிடையாது. பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து செல்லும் பொழுதுதான் அது உனக்கு தோல்வியாக மாறிவிடும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நீ வாழ பழகிவிட்டால் நிச்சயமாக என் பிள்ளை அதை தோல்வியாக ஒரு நாளும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அது தோல்வியுமே கிடையாது. நீ வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் பொழுது இடையில் வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தள்ளிவிட்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று அம்மா சொல்ல வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று இப்பொழுது தெரிந்து கொள். ஒருவரின் முகத்தை பார்த்து, ஒருவரினுடைய அழகை பார்த்து அவரிடத்தில் எப்பொழுதும் அன்பு காட்டாதே. அவரின் மனதினை கண்டு நீ அன்பு காட்ட பழகு. முகத்தின் அழகு மாறிடக்கூடியது, ஆனால் அந்த மனதினுடைய அழகானது ஒரு நாளும் மாறப்போவது கிடையாது. அதனால் எந்த நேரத்திலும் நாம் யாரிடத்தில் பழகினாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே ஒரு வகையான சந்தோஷத்திற்கானது. எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள். அதில் எந்த ஒரு மாற்றங்களையும் செய்து நீ ஏற்றுக்கொள்ள துணிவாயானால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக எல்லாமும் மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எவரையும் பார்த்து இவருக்கு என்ன குறை என்று சொல்லாதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட வலிகளும் வேதனைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. அவரவர் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் நமக்கு தெரியும் அவர்கள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விதமான விஷயங்களையும் காண்பித்திருக்கின்றது. அளவிற்கு அதிகமான அன்பையும் காண்பித்திருக்கின்றது. ஓர் மூலையில் உன்னை குப்பை போல ஒதுக்கி விடுகின்ற அன்பையும் உனக்கு காண்பித்திருக்கின்றது. எல்லாவற்றையும் பார்த்துதான் என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையையும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உணர முடியாமல் நீ தவித்தும் நின்றிருக்கின்றாய். அதிகமான அன்பு ஒரு நாள் வெறுக்கப்படும் பொழுது நிச்சயமாக அன்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை.
இத்தோடு முடிந்து விடுவதில்லை. இன்று ஒரு கஷ்டம் வந்துவிட்டு நீ அழுது புரண்டால் அது இன்றோடு நின்றுவிடக்கூடிய காரியம் கிடையாது. நாளை என்ற ஒரு நாள் இருக்கின்றது. அடுத்த நொடி இருக்கின்றது. அடுத்த நிமிடம் இருக்கின்றது. நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான தீர்வு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, காயங்கள் குணமாக எப்படி நீ காத்திருக்கின்றாயோ அதுபோல இந்த கனவுகள் எல்லாமும் உனக்கு நினைவாக வேண்டும் என்றால் நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் பொறுத்து நீ உனக்கானதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் உனக்குள் ஒரு கர்வம் இருக்க வேண்டும். இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. அடுத்தவர்களுக்கு அடிமையாக இருக்கிறோமோ, அடுத்தவர்களுக்கு அடிமையாக வாழ வேண்டுமோ என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் எப்பொழுதுமே தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை நீயே மிக உயர்வாக எண்ணிக்கொள்வதுதான் உன்னுடைய கோபத்திற்கு காரணமாக மாறிவிடுகின்றது. ஏன் தெரியுமா? நீ உன்னை பெரிதாக நினைப்பதனால் வேறு யார் என்ன சொன்னாலும் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற கர்வம் இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக நீதான் பெரியவர் என்கின்ற எண்ணம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, மனிதன் தன்னை வெல்வதற்கு இறைவன் கொடுத்த அறிவை வைத்து தன்னை தவிர மற்ற எல்லாவற்றையும் வெற்றி பெறுவதற்கு உபயோகப்படுத்துகின்றான். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் நல்ல அறிவை கொடுத்திருக்கின்றது. நீ வாழ்க்கையை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்கின்ற பக்குவத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் அதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயன்படுத்துவதில்லை. மற்ற விஷயங்களில்தான் நீ கவனத்தை செலுத்துகின்றாயே தவிர நம் வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருப்பது கிடையாது. உன் குடும்பத்தின் மீது உனக்கிருக்கின்ற கவனத்தை விட, உன் வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பை விட, மற்றவர்களுக்காக நீ செய்கின்ற விஷயங்கள் தான் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, விதி என்று சொல்லி சில விஷயங்களை மறந்து மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கோ ஓர் மூலையில் அந்த வலிகளும் வேதனைகளும் உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது உண்மைதானே? எவ்வளவுதான் ஒரு விஷயத்தை இழந்தாலும், எவ்வளவுதான் அதை மறக்க முயற்சி செய்தாலும் நிச்சயமாக எங்கோ ஒரு மூலையில் அந்த கஷ்டங்கள் உனக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மைதானே? என் பிள்ளையே, நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நீ தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் கிடையாது. அந்த மகிழ்ச்சி உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் பிள்ளையே, அதனால் சந்தோஷம் எங்கும் தேடி அலையாமல் அந்த சந்தோஷத்தை உன்னை தேடி வர வைக்க உன்னாலான அத்தனை விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருந்தாலே போதும். நீ எதிர்பார்க்கின்ற நிம்மதி உன்னை தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள், இனி வரப்போகின்ற நாட்கள் என்று எல்லாமுமே உன்னை ஒட்டுமொத்தமாக கவிழ்க்க நினைக்காமல் உனக்கான மன நிறைவை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள். இந்த தாயின் அன்பும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.